மனிதர்களில் க்ரீன் ஃப்ளாக்ஸ் ஆக்களை அல்லது பச்சை கொடி நேரடியாக சொன்னால், மற்றும்படி எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எங்களுக்கு ஆரோக்கியமான மனிதர்களை உறவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கான சில வழிகளை பரிந்துரைக்க விரும்புகிறோம். அதில் ஒன்று, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னால், அவங்க உங்களுடைய சிறிய வெற்றிகளையும் கொண்டாடுறவங்களா இருப்பாங்க. சிறிய வெற்றிகளையும் கொண்டாடுறவங்களா இருப்பாங்க. ரெண்டாவது விஷயம், அவங்கள நீங்கள் கண்டீங்க, பார்த்தீங்க, கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து அவங்களிருந்து உங்களுக்கு ஒரு உற்சாகம், ஒரு சக்தி, எனர்ஜைஸ் ஆகிறத நீங்கள் அடையாளம் காணுவீங்க. மூன்றாவது விஷயம், அவங்க வந்து உங்களுக்கான சில எல்லைகளை தருவாங்க. நீங்கள் உங்களோட எல்லைகளுக்குள்ளே வர மாட்டாங்க, ரைட்? அது நேரமாக இருக்கலாம், காலமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் அவங்க நீங்கள் வேணும் நீங்கள் வேணும்னு உங்களோட கதைக்க வரக்குள்ள, உங்களோட அவங்க உறவாட வரக்குள்ள, நீங்கள் வேறு ஆட்களோட கதைச்சிட்டு இருக்கீங்க, வேறு ஆட்களோட உறவாடிட்டு இருக்கீங்கன்னா, சாரி டு டிஸ்டர்ப் you, மன்னிச்சு கொள்ளுங்க, மன்னித்தருங்க, இப்படியெல்லாம் சொல்கிற ஆட்களாக இருப்பாங்க. நாலாவது விஷயம், அவங்க எப்பயும் வந்து நீங்கள் கதைக்கிறீங்கன்னா, நீங்கள் கதைக்க விட்டால் அவங்க செவி மடுப்பாங்க. They will be active listener. அவங்க அதை வந்து தற்காத்து பேச மாட்டாங்க, தங்களோட கருத்துக்களை உங்களை திணிக்க மாட்டாங்க. இதை கூடாகவும் நீங்கள் அவங்கள அடையாளம் காணலாம். அடுத்த விஷயம் வந்து, அடுத்த விடயம், அவங்க வந்து எப்பயும் நீங்கள் வளரணும், நீங்கள் நல்லா வரணும், நீங்கள் இன்னும் சிறப்பாக செயற்படணும்னு பார்ப்பாங்களே வழிய, உங்களை தங்களுக்கு கீழே அமுக்கி வைக்கணும், உங்களை ஊழிய சுரண்டல் செய்யணும், அல்லது உங்களோட பல சுரண்டல் செய்யணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. இப்படியான நல்லவங்களை, இப்படியான ஆரோக்கியமானவங்கள் தேடி வந்தால் அவங்கள விட்டுடாயங்க, அவங்கள இழந்துடாயங்க. அவங்களோட தொடர்ந்து பயணிக்கிறது உங்களோட வாழ்க்கை சிறப்பாக கொண்டு வரும், உங்களை இன்னும் உயர்வாக கொண்டு வரும்ன்றதை நீங்கள் நம்புங்க. ஆரோக்கியமான உறவுகளில் அவதானமாக நிலைத்திருப்பதாக, சஸ்டெயினபிளாக மேக் ஷுவர் பண்ணுங்க. உங்களோட வாழ்வு சிறப்பதற்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்கள்.